East FM நேயர்களுக்கு வணக்கம். உலகில் சுமார் 7000 மொழிகள் பேசப்படுகின்றன. ஆனால் அவற்றில் சில மொழிகள் தான் அதிகமான மக்களால் பரவலாக பேசப்படுகின்றது. எத்னலாக் கம்பெனி அண்மையில் வெளியிட்ட ஒரு பட்டியலின் அடிப்படையில் the most spoken languages, அதாவது மிகவும் அதிகமாக பேசப்படும் மொழிகள் என்ற பட்டியலை தான் நாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த பட்டியலின் அடிப்படையில் முதலாவது இடத்தில் ஆங்கிலம், இரண்டாவது இடத்தில் மாண்டரின் மற்றும் மூன்றாவது இடத்தில் ஹிந்தி மொழி இருக்கின்றது. இந்த பட்டியலில் முதல் 25 இடத்திற்குள் தமிழ் மொழியும் இருக்கின்றது. உலகளாவிய ரீதியில் 86 மில்லியன் மக்களால் பேசப்பட்டு தமிழ் மொழி 24வது இடத்தை பிடித்திருக்கின்றது. அதிலும் ஒரு சிறப்பான அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உலகளாவிய ரீதியில் அந்த மொழி பேசுபவர்களில் தாய்மொழியாக பேசுபவர்கள் என்ற எண்ணிக்கையின் அடிப்படையில் தமிழ் மொழி 10வது இடத்தை பிடித்திருக்கின்றது. இன்னும் ஒரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, தமிழ் பேசுபவர்களில் பெரும்பாலானோர், அதாவது 91.86% தமிழ் மொழியை தாய்மொழியாக பேசுகிறார்கள். இந்த சதவீதத்தின் அடிப்படையில் தமிழ் மொழி 6வது இடத்தை பிடித்திருக்கின்றது. எனவே உலகின் சங்க இலக்கிய காலத்திலிருந்து தற்பொழுது தொழில்நுட்ப காலம் வரை தமிழ் மொழி அதனுடைய சிறப்பையும் மகத்துவத்தையும் இன்னமுமே உலகத்திற்கு உணர்த்தி கொண்டிருப்பது என்பதற்கு இது ஒரு சான்றாக அமைந்திருக்கின்றது.